நெஞ்சம் பேசுதே.
ஏக்கோ, அடுப்பு நல்லா கொதிச்சுட்டுக்கோ, ஒன்றா போட ஆரம்பிச்சிருமா? ஆ, போட்டுடலாமா? ஒன்றா போட்டாதான் கரெக்டாக வரும். மக்களே, குரல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப தொண்டை வலி. இதில் தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. குரல் இன்னைக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். எம்மா, எந்திரிச்சா உட்கார முடியுதா? உட்கார்ந்தா எந்திரிக்க முடியுதா? ஏப்பாப்பா. என்னக்கோ, உங்களுக்கு வயசு கம்மி தானக்கோ, இப்பயே இப்படி கிடக்குறீங்க? என்ன பண்ண ராணி, எல்லாம் அப்படித்தான் இருக்கு. என்னத்தை செய்ய? இப்போ பாரு, 2-3 நாளாக வீட்டில் ஒரே வேலை, பொங்கல் வேலை பார்த்து அழுத்து இழுத்து வந்து உட்கார்ந்தேன்னா இன்னைக்கு இப்படி எல்லாத்துக்கும் பிரியாணி செய்யுங்கன்னு கொண்டு வந்து உட்காத்தி வச்சிருக்கீங்க. என்ன செய்ய?
ஏக்கோ, என்னக்கோ இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவங்க வீட்டில் அவங்க சமைச்சு சாப்பிட்டா நல்லாவே இல்லைக்கா. இப்படி எல்லாரும் ஊரோடு சேர்ந்து உட்காந்து சமைச்சு பெரிய அண்டால சாப்பிட்றது எப்படி இருக்குங்கீங்க? வேற மாதிரி இருக்கும்.
ஆமாக்கோ, பொண்ணு சொல்கிறது கரெக்டு தானக்கோ. கருநாள் அன்னைக்கு அவ வீட்டில் அவ சமைச்சு சாப்பிடுவான். இன்னைக்கு ஊரோட எல்லாரும் உட்காந்து ஒன்று போல் பிரியாணி சாப்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நல்லா தானக்கோ இருக்கு. ஆமாக்கோ, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இப்படி எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அவ வீட்டில் வச்சு சாப்பிட்டா என்ன நல்லா இருக்கும்?
அதானே, அவங்க வீட்டில் வச்சு சாப்பிட்டா 1/4 கிலோ கறியா அரை கிலோ கறியா அவ்வளோதான் மிச்சம். இப்படி கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டா தானே எவ்வளோ கறினாலும் அளவில்லாமல் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் நம்ம நாலு முடியோட பிளானு. அதான் உடனே ஓகே சொல்லிட்டா. என்ன நாலு முடி அப்படி பார்க்குற? கரெக்டு தானே? அதானே உன் பிளானு.
இந்த பாரு பொண்ணு, எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டீங்கன்னா வந்தேன். இல்லைன்னா எங்கள் வீட்டில் நானே சமைச்சு சாப்பிட்டுருப்பேன். ஆமாம், வந்துட்டா பெரிய கறி. நாங்கள் நினச்ச பெரிய ஒரு வெள்ளாட்டையே வெட்டி சாப்பிடுவோம். எங்ககிட்ட இல்லாத காசா? நாங்கள் நினச்ச என்ன வேணா பண்ணுவோம் பொண்ணு. இப்படி வாட்சியில் தான் திங்கணும்னு அவசியம் இல்லை.
அப்போ சரி கிளம்பு, உங்கள் வீட்டில் போய் நல்ல வெள்ளாட்டை கறியாக வச்சு சாப்பிடு, இங்கே நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ ஆ ஆ அதெல்லாம் போக முடியாது. ஆ, நீங்கள் தான் அதுக்கெல்லாம் சேர்த்து தான் குழுவில் பங்கு பிரிச்சிருக்கீங்களா? எங்கள் பங்கு இங்கே இருக்குல்ல, நாங்கள் சாப்பிட்டு தான் போவோம்.
என்னம்மா சொல்கிற? நீங்கள் தான் பெரிய பணக்காரங்களாச்சே, அப்புறம் எதுக்கு இந்த கறியெல்லாம் உங்களுக்கு? கிளம்பு கிளம்பு.
ஐயோ, கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ? உடனே கிளம்புன்ட்டா. நம்ம வீட்டில் எங்கே கறிக்கு போகுது? ஏன் புருஷன் சிக்கன் எடுத்துறதே பெரிய காரியம். இங்கே மட்டனை போட்டு சமைக்கிறாங்க. மட்டன் விற்கிற விலைக்கு நம்ம போய் வெளியில் வாங்க முடியுமா? சரி, என்னதான் சொல்லி சமாளிப்பா. இல்லைன்னா இவ வரட்டி விட்டாலும் வரட்டி விட்டுருவா. கிடைக்கிறதே இவ்வளோ அமௌண்ட்டு கறி, அதையும் இல்லாமல் பண்ணிடுவாங்க போலையே.
என்ன பண்ண இப்படி சொல்லிட்ட? நாங்கள் வீட்டில் போய் கறி எடுத்து சாப்பிட்டுக்கோம். இருந்தாலும் உங்கள் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஆகுமா? கொஞ்சமோ நஞ்சமோ அது உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்டு போகிறோம். இன்னைக்கு ஒரு நாள் தானே. என்ன பண்ண, உங்களெல்லாம் விட்டுட்டு வீட்டில் போய் நான் சாப்பிட்டா எனக்கு சோறு கூட இறங்காது தொண்டையில்.
ஆ அப்படியா?
ஆமா பண்ணு, என்ன பண்ணு? சிச்சு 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 தங்கம்ல பாரு பாரு.
சரி சரி, ரொம்ப ஐஸ் வைக்காத. நான் ஒன்றும் நேற்று பிறந்த குழந்தை இல்லை. வேலையை பாரு, வேலையை பாரு.
எப்பா நல்ல வேலை, ஒரு வேலையா மனசு குளிர்ந்துட்டா. இவ மனசை குளிர வைக்க முன்னாடி நம்ம படுற பாடு இருக்கே. எம்மா எல்லாம் இந்த பிரியாணிக்காக தான். பிரியாணி மட்டும் நல்லா வந்துடணும் ஆண்டவா. எம்மா நான் ஒன்னா கேட்குறேம்மா, கொண்டு வந்து கொடுங்க. கொடுக்க கொடுக்க அப்படியே போட்டுருவான். ஆ சரிங்கக்கோ. முதல்ல நல்ல எண்ணெயை ஊற்றி காய விடுவான். அதுக்கப்புறம் நல்ல வெங்காயம் போட்டு வதக்குவோம். அதுக்கப்புறம் ஒன்றுனா கொண்டு வாங்க போட்டுருவோம். ஏ என்ன நேற்று உன் மருமக வீட்டுக்கு போயிருந்த போல, பொங்கலுக்கு இங்கே ஊரில் ஆளே காணோம். ஆமாட்டி ஆமாம், எங்கிட்ட போயிருந்தேன். ஒத்த கட்டே எங்கே உட்காந்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் பானை பண்ணி கூப்பிட்டா, அதான் பானை. அப்படியா, பொங்கல் எல்லாம் சிறப்பா என்ன? ஆமாம் சிறப்பா சிறப்பு, பாடி பருப்பு. நானேன்னு வயிற்று சில ஊர் வந்து சேர்ந்துருக்கேன். என்னக்கோ இப்படி சொல்கிற? பேரவு என்னட்டிய நேற்று காலையில் எஞ்சது பொங்கல் வைக்க சொன்னதுக்கு பாயாசம் மாதிரி வச்சிருக்காடி, வாயில வைக்க முடியல, ஒரே இனிப்பு. ஆமாக்கா, என் வீட்லையும் அப்படிதான்க்கா வச்சா என் மருமகா இனிப்பாதான்க்கா இருக்கு, இனிப்பை போட்டு தட்டிடுறாளுக. முன்னாடி நம்ம வீட்டு முன்னாடி பக்குவமா பார்த்து பார்த்து வைப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் வைக்க தெரியல, ஒரே இனிப்பை தூக்கி போட்டு அப்படியே மேட்ச் பண்ணிடுறாளுக. அதே அதே தான் அங்கேயே அதே கொடுமைடா. இவளே அப்பயே சொன்னேன், ஏல சினிமாக்காரி மாதிரி இருக்கா, இவளை கெட்டாத, சமைக்க தெரியாது ஒன்றும் தெரியாது அப்படின்னு. கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுவேன்னு ஒரே தொங்கா தொங்கிட்டான். நாசமா போறவன் அங்க போய் தொங்குனதுக்கு இந்த கயிற்றுல தொங்கிருந்தா கூட இன்னைக்கு நான் நல்ல சோறு சாப்பிட்டுருப்பேன். என்னக்கோ நல்ல நாள் அதுமா பிள்ளைய போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? பேரவு என்ன டீ செல்லு பேச்சே கேட்காம ஆடி இஷ்டத்துக்கு ஆடுவா, ஒன்று சமைச்சு தட்டுறா, அதுக்குன்னு அவளே ஒரு பேரும் வச்சு கொடுத்துட்றா.
இக்கோ இக்கோ.
உனக்கு என்ன டீ? பாத்தியா ராஜம்மாவ, நம்மள என்ன வரட்டு வரட்டுவா ஊருக்குள்ள இருந்துக்கிட்டு மருமக வீட்டில் போய் நல்லா வாங்கி கட்டிட்டு வந்திருக்கா.
ஆமாக்கா, ஊருக்கே பெருசானாலும் வீட்டில் தொடப்ப கட்ட மாதிரி தானே.
ஆமாட்டி, அவ பேசுறப்ப எனக்கு ஒரே சிரிப்பு, உள்ள குளு குளுன்னு இருந்துச்சுன்னா பாரு. நம்ம வீட்டுக்கு வந்து இன்னைக்கு இந்த குழம்பு வச்சிருக்க அந்த குழம்பு வச்சிருக்கோன்னா திங்கக்கிழமை இந்த குழம்பு வைக்கலாமாட்டி, வெள்ளிக்கிழமை இந்த குழம்பு வைக்கலாமாட்டின்னு எவ்வளோ நொட்ட சொல்லிட்டாளேவா. இப்ப பாத்தியா, அவ பிள்ளையே அவ பேச்ச கேட்க மாட்டேங்கிறா, நம்மள சொல்ல வந்துட்டா.
ஆமாக்கோ, எல்லா கதையும் நான் உட்காந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். நமக்கு என்னக்கோ, வெளியில பவுச்சை காட்டிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள போய் அடி வாங்கிக்கிறாங்க. நமக்கு என்னக்கோ, நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருப்பான். அவ அவ பேசின பேச்சுக்கு வாங்கி கட்டாம எப்போ போறாளுக, வாங்கி கட்டிட்டு தான் போவாளுக.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். சரி மித்த கதையை கேட்பா, கதையை சொல்லாம அந்த பக்கம் திருப்பி பேசியிருக்கா. மற்ற கதையும் கேட்டாதான் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அவ மருமக சரியான ஆளுதான் டீயே போல.
பாரு, ராஜமாவே ஒரு குலுக்கு குலுக்கிட்டா.
ஆமாக்கோ, அந்த பிள்ளைய பார்த்து ஒரு நாள் நம்ம பேசணுக்கோ. இவளெல்லாம் நம்ம அடக்கி வைக்க முடியுமா? இந்த கிழவியே அடக்கிட்டேன்னா அவ எப்படி இருப்பா?
அதான் டி, ஒரு நாள் பசி பிடிச்சு போயாது அவங்க வீட்டில் போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டு வந்துடணும்.
ஏக்கோ, இவளுக்கு பிரியாணி பண்றாள்களா இல்லையாக்கா? அப்பயே இருந்து சட்டியவே தடவிட்டு இருக்காளுக. பண்ண தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே.
அதெல்லாம் தெரியும் டி, தெரியாமையா இருப்பாளியா? அதான் நம்ம சரோஜா விட்டுருக்கோம்ல, சரோஜா நல்ல சமைப்பாட்டி. என்ன ஒரு காலை நேரத்தோட சமைச்சு முடிச்சா சீக்கிரம் சாப்பிடலாம். காலையில உட்காந்தா மத்தியானம் வரைக்கும் உட்காந்துருக்கோம், இன்னும் என்ன செய்றாளுன்னு தெரியலையே.
அதான்க்கா எனக்கு டவுட்டா இருக்கு, இவளுக்கு நம்ப முடியாது. வாங்க போய் என்ன செய்றாளுகன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி டி, பாவா இரு, அவங்ககிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். இல்லை சொல்லாம பாருங்க அப்படின்னு இழுப்பாளுங்க. ஏன் பக்கத்துல உட்காந்துருக்காளுகளா டீ, அவர்களும் லேசுப்பட்டவளுக்கே கிடையாது. நம்ம கிட்ட ஒன்று பேசிட்டு அந்த பக்கம் போய் ஒரு பேசுற ஆட்க தான். அதான் சொல்றேன், கூட்டிட்டு போவான். கூப்பிடாம போனான்னா தனியா போய் பிரியாணி தின்னுட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாளுங்க.
அது எப்படிக்கோ, இன்னும் பண்ணவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எப்படி சாப்பிடுவான்?
இது என்ன டீ, அவளுக்கு அப்படி தாண்டி சொல்லுவாளுங்க. பிரியாணி பண்ணாம வெறும் சட்டியை பார்த்துட்டு வந்தா கூட நல்ல மோந்து பார்த்துட்டே தின்னுட்டு வந்துட்டாளுங்கன்னு சொல்லுற பரம்பரைகளை. நீ வேற, அதுகெல்லாம் அப்படித்தான். சும்மா இரு, அதுகளே சேர்த்து கூட்டிட்டு போவான்.
என்னம்மாக்கா நீ சொன்னா சரி. இந்த இளவுக்கு தான் வீட்டிலே சாப்பிட்டு போலான்னு ஊரெல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோன்னு இப்படி தெருவில் உட்கார வச்சுட்டு கேவலப்படுத்திட்டு இருக்காளுங்க.
என்ன பண்ண, நானே நேற்று என் மருமக வீட்டுக்கு போயிட்டு வந்த வயிற்றுச்சல இருக்கேன். இன்னைக்கு வீட்டில் வந்து சமைச்சு நல்லா சாப்பிட்டு தூங்கலான்னு பார்த்தேன்னா இங்கே கூப்பிட்டு வந்து தெருவில் உட்கார வச்சிருக்காளுங்க. என்ன பண்ண, நானே அந்த வயிற்றுச்சல தாண்டி இருக்கேன். இரு, அதுகளே கூப்பிட்டு போய் என்ன செய்றாங்கன்னு ஒரு எட்டு பார்த்து வந்துடுவான்.
சரிக்கோ, சீக்கிரம் கூப்பிடு, கிளம்புவான்.
ஏட்டி என்ன ஏட்டி, ரெண்டு பேரும் வாங்க, அந்த பக்கமா போய் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுவா. காலையிலேருந்து சட்டியை பிடிச்சி தடவிட்டே இருக்காளுங்க. சமைக்கிறாளுகளா இல்லை கதை பேசிட்டு இருக்காளான்னு தெரியல. அதானுக்கு நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், சமைச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு வாடையும் காணோம், ஒன்னத்தையும் காணோம், மனமே இல்லையா. நன்றி, வாங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவான். அது சரிக்கோ, பாவா இருங்க. நேற்று என்ன ஆச்சு மீதி கதையை சொல்லுங்க. அடுத்த வீட்டு கதையை கேட்கணும்னா உடனே வந்துடுவாளுங்க வண்டியை கட்டிக்கிட்டு. என்னக்கோ சொல்லுங்க, அமைதியா இருக்கியா? என்ன திடி சொல்ல, அதுவே ஒரு கதை. அந்த கதையை எவ்வளோ நேரம் வாங்கிட்டு நான் சொல்லுவேன். இன்னைக்கு வீட்டுக்கு வருவேன்னு கிளம்பி வந்துட்டேன்டி. பொங்கலையே பாயாசம் மாதிரி வச்சிருக்கா. இன்னைக்கு கறி எடுத்து வச்சான்னு வச்சுக்கோயேன், கறி கட்டையே ஆக்கிடுவா. அதான் வேணான்னு நான் வீட்டில் போய் சமைச்சு நல்ல சோறு சாப்பிட்டுக்கிறேன்டின்னு வந்துட்டேன். ஆஹா, அதுவும் சரிதான்க்கா, நல்ல சோறு தான் நமக்கு முக்கியம். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு எதுக்கு? ஆமா ஆமா, அதான் வந்துட்டேன். ஆமா ஆமா, வாங்கிட்டு அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பாப்பான். இவளுக்கு சாப்பாடு பண்ணி முடிக்க முன்னாடி எனக்கு வயசே ஆகணும் பாலட்டி.
இப்பவே கிடுகிடுக்குது. காலையில வேற சாப்பிடாம வந்துட்டேன்டி. இவளுக்கு கூப்பிட்டாங்கன்னு உடனே சட்டியை புட்டி எல்லாம் போட்டுட்டு வந்தேன். ஆமாக்கு, நானும் என் மருமகிட்ட சொன்னேன், ஏட்டி வீட்டிலே சமைச்சு சாப்பிட்டுக்கலான்னு. ஆனா வான்னு இழுச்சிட்டு வந்துட்டாளுங்க.
ஆமாக்கு, நானும் என் மருமகிட்ட சொன்னேன், என்ன டீ இப்படி பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு சாப்பிட்டேன்னா தொண்டையில் இறங்காதான்னு. அதுக்கு சொல்கிறாளுங்க, கூட்டா சேர்ந்து சாப்பிட்டாதான் குளு குளுன்னு இருக்கும், வாங்க அப்படிங்காளுங்க.
ஓஹோ, அப்படியா சொன்னாளுங்க? வாங்கிட்டி போய் பாப்பான், அங்க குளு குளுன்னு இருக்கா இல்ல குண்டு சட்டிக்குள்ளேயே குடுற ஒட்டுறாள்களான்னு.
அம்மா.
நல்ல தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியட்டுமா, அதுக்கப்புறம் மற்ற எல்லாம் போட்டுக்கலாம். ஏட்டி நெட்ட கொக்கு கொஞ்சம் தள்ளிட்டி, எப்ப பார்த்தாலும் நடுமட்டியில உட்காந்துக்கிட்டு.
என்ன பாட்டி, இருங்க எந்திக்கிறேன்.
வாங்க பாட்டி, சமையல் போயிட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். அது என்னம்மா அப்பே ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஒரு பிரியாணி செய்ய இவ்வளவு நேரமா? என்ன பண்ணிட்டு இருக்கிய? தள்ளுங்க பாப்பா. என்ன டீ, தக்காளியே இப்பதான் கொதிக்குது, இதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து எண்ணெய்க்கு எல்லாத்தையும் போட்டு சோட்டை போட்டு எங்களுக்கு கறியை போட்டு தரப்பறிக்க. அதெல்லாம் முடிஞ்சிரு பாட்டி, கறியெல்லாம் ஃபாஸ்ட்டாக வெந்துடும். பெரிய சட்டியாக தானே இருக்கு, அப்படியே மேலே எல்லாம் அரிசி போட்டு தம் வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் தள்ளுமா, இஞ்சி பூண்டை போட்டுருவோம். அண்ணே அங்கே கொஞ்சம் பேஸ்ட் இருக்கும், அதை எடுத்துட்டு வா. அது சரி சரோஜா, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா அம்மியில் அரைச்சா போட போற? இல்லை பாட்டி, அம்மிலெல்லாம் அரைக்க முடியல, கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்ததா அதான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். என்ன டீ சொல்ற? அப்ப கொடை கொடையெல்லாம் இருக்கும், அம்மியில் அரைச்சாதானே டேஸ்டா இருக்கும். ஆமா பாட்டி, கொஞ்சம் பேர்த்துக்குன்னா அம்மியில் அரைக்கலாம், இவ்வளோ பேர்த்துக்கு சமைக்கிறப்ப எப்படி அம்மியில் அரைக்க? என்னம்மா என்னத்தையா செய்யுங்க, ஏதாவது செஞ்சு எங்களுக்கு போட்டா சரிதான். வந்துட்டியா? குடுமா போட்டுருவா.
எக்கோ, எனக்கு ஒரு டவுட்டுக்கோ, இஞ்சி பேஸ்ட் இங்கே இருக்கு, பூண்டு பேஸ்ட் எங்கே இருக்கு?
ஏ பொண்ணே, இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்ந்து தான் பொண்ணே, ரெண்டு சேர்ந்து தான் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், ரெண்டுலேயே ஒன்று போல தான் இருக்கு.
வா, அப்படியா? நான் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சிருப்பீங்களோன்னு நினச்சேன், அதான் இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருந்தேன்.
இங்க ஒருத்திக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா என்னன்னே தெரியல, இதெல்லாம் தெரியாம இவெல்லாம் பிரியாணி பண்ண வந்துட்டா.
இங்கே பாருங்க பாட்டி, டவுட் இருக்குனால தானே கேட்டேன். இதில் என்ன தப்பு இருக்கு? நானா சமைக்கிறேன், அந்த அக்கா தானே சமைக்கிறாங்க, நல்லா தான் சமைப்பாங்க, நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு போங்க.
ஏண்டி பேச மாட்டே? அந்த கதை சமைக்கிறாளாம். உனக்கு கல்யாணம் ஆயிட்டுல, உன் வீட்லயே நீ சமைக்கணும்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் தெரியாம இந்த வயசு வரைக்கும் நெட்ட மாடு மாதிரி வளர்ந்து நிக்கிற. எல்லாம் உங்க அக்கா குடுக்கிட்ட செல்லண்டி, அதனால தான் இப்படி அலையிற. உன்னை அப்பவே சொன்னேன், வீட்டில் வேலைக்காரி வைக்காத டீ, இவளையே வேலை செய்ய விடுன்னு. இப்ப பாத்தியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட வித்தியாசம் தெரியாம அலையிறா.
என்னக்கா செய்ய, இப்படி நடு ரோட்டில் வச்சு என்னை கேவலப்படுத்துதுன்னே வந்து சேர்ந்துருக்கா. வாங்கக்கா, நம்ம வீட்டில் போய் கறி எடுத்து நல்லா சமைச்சு சாப்பிடுவா. இவளுக்கு செஞ்சு என்னைக்கு நம்ம சாப்பிட? வாங்கக்கோ, நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு செஞ்சதை சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமலே இருக்கலாம்.
அதுவும் சரிதான், காலங்காத்தாலேயே வந்து கூப்பிட்டு வந்தனா என்னம்மா பேசிட்டு இருக்கா?
ஆமாக்கோ, இவளுக்கு இன்னைக்குள்ள சமைச்சிக்க மாட்டாளுக. நம்ம வீட்டில் போய் இருக்கிற பழைய சோறை சாப்பிட்டு தூங்குனா கூட மிச்சம்.
வந்துட்டாளுக, கூட்டா சேர்ந்து குழம்பு வைக்க போறேன்னு சொல்லிட்டு குடி தண்ணி வச்சிட்டு இருக்காளுக. ஏங்க ஏங்க வீட்டு பக்கத்துலாம் வரீங்க? யாரா பார்த்துருவாங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நம்ம ஓரமாக தானே இருக்கோம்.
சரி சொல்லுங்க, எதுக்கு வந்தீங்க?
பாத்தியா, வந்தவங்கள பார்த்து எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குற?
ஏங்க என்னங்க விளையாடாதீங்க, சொல்லுங்க.
சரி சரி சொல்கிறேன், அழுதுறாத. இந்தா இந்த டிஃபன் பாக்ஸ் உனக்கு தான்.
டிஃபன் பாக்ஸா? இது எதுக்கு?
இதில் உனக்காக மட்டன் பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? மட்டன் பிரியாணியா?
ஆமாட்டிக்கு, மட்டன் பிரியாணி தான். உனக்காக தான் நான் செஞ்சு கொண்டு வந்தேன்.
நீங்களேவா செஞ்சீங்க?
ஆமாம், இன்னும் என்ன நினச்சேன்? நான் சூப்பராக சமைப்பேன்.
அப்படியா? இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்க?
எல்லாம் நான் ஃபாரின்ல இருந்தில்ல, அப்போ நானே சமைச்சிக்குவேன். அப்போ பழகுனது தான். ஆனால் நான் மட்டன் பிரியாணி மட்டும் சூப்பராக செய்வேன். இன்னும் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஏங்க இவ்வளோ சிரமப்பட்டு சமைச்சு கொண்டு வந்திருக்கீங்க? பொண்ணு அக்கா சொல்கிறாங்க, நம்ம தெருவில் எல்லாரும் சமைக்கிறோம், நான் சாப்பாடு கொண்டு வரேன்னு.
ஆமாம், அவங்க நல்லா சமைச்சாங்க, அங்கேயே சண்டை போட்டு கிடக்குறாங்க.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், உனக்கு எல்லாம் விளக்கமாக சொல்லிட்டே இருக்கணும். சரி, இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோ, நான் கிளம்புறேன், யாராவது பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ சரி, போறீங்களா?
இது என்ன, வந்த உடனே ஏன் வந்தீங்கன்னு கேட்டா இப்போ கிளம்புறேன்னு ஏன் கிளம்புறீங்கிற?
ஆ அதெல்லாம் அப்படித்தான்.
சரிம்மா, கொஞ்சம் கவனம். நம்ம உங்கள் வீட்டு முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்குதா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
<laughs> லூசு. சரி இந்தாந்தா, நான் கிளம்புறேன், யாராவது பார்த்துருவாங்க. நான் வரேன். ஓய், கிளம்புறேன்னு கோச்சிக்காத. நீ உள்ளே போனதும் நான் கால் பண்ணுறேன், ஓகேவா? ஃபோனில் பேசலாம்.
ஆ ஓகே.
பாரேன், என்ன சிரிப்பு.
ஆ ஆமாம், சரி கிளம்புங்க கிளம்புங்க.
அது சரி, கிளம்புறேம்மா கிளம்புறேன்.
ம்.
என்ன இந்த பையனா? இந்த பையன் நம்ம சீதா கூட வேலை பார்க்குறவனே, இவன் ஏன் வீட்டு வரைக்கும் வந்து பார்த்துட்டு போறான்? என்னன்னு தெரியலையே. வரட்டும், என்னன்னு அவட்டே கேட்போம்.
ஐயோ, இவர் ஏதோ பார்த்துருப்பாரா தெரியலையே. என்ன கேட்க போறாருன்னு பார்த்துருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளதான் அவர் போயிட்டாரே.
என்ன சீதா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ அது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தா, அவங்க வீட்டில் பிரியாணின்னு கொடுத்துட்டு போனா.
யாரு, உன் ஃப்ரெண்டு ஒருத்தியா?
ஆ ஆமாம் ஆமாம், என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு உமா, அவ தான் வந்து பிரியாணி கொடுத்துட்டு போனா.
என்ன இவா இப்படி சொல்றா? அந்த பையன் தான் வந்து கொடுத்துட்டு போனா, இப்போ பொண்ணுங்கிறா?
ஆ ஆமாம், நான் உள்ளே போட்டுமா, எனக்கு வேலை இருக்கு.
ஆ சரி சீதா.
என்ன இப்படி சொல்றா? வர வர ரொம்ப பொய் சொல்றா சீதா. அந்த பையனை பார்த்துட்டு தானே வந்தா, இப்ப இல்லைங்கிறா. அப்ப ஏதாவது இருக்குமோ? அன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல்ல இந்த பையன் தான் முதல்ல வந்து அவளை பார்த்துக்கிட்டான். அந்த பையனை தான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தா கூட நான் எதுவும் நினைச்சிருக்க மாட்டேன். ஆனா இவ மாத்தி பேரை சொல்றப்பதான் எனக்கு ரொம்ப டவுட் வருது. இவங்க நடுவுல ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இவ இப்படி பொய் சொல்லிட்டு போகணுங்கிற அவசியமே இல்லையே. என்ன நடக்குதுன்னு கூடிய சீக்கிரம் பார்த்தே ஆகணும். நாளைக்கு இவ வேலை பார்க்குற ஆஃபீஸுக்கு இவ பின்னாடியே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியாம போகக்கூடாது. இப்ப எதுக்கு நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு போறாங்கிறதுக்காக காரணம் நமக்கு தெரிஞ்சே ஆகணும்.